حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
அல்லாஹ் ரசூலை அடையிறது. ரெண்டாவது ஹிதுமத், ஊழியம் செய்யணும் சார். செய்யக்கூடிய செருப்பை சொல்லணும், துணியை துவைக்கணும், செய்யக்கூடிய உடம்பை தேய்ச்சி விடணும், செய்யக்கூடிய உடம்பை அமைக்கி விடணும், அவங்க வீட்டை கூட்டணும், அவங்க வீட்டில் மாடு இருந்தால் அதை கொண்டு போய் குளிப்பாட்டணும், எல்லாம் செய்யணும். ஷேக் வாசலை பெருக்கணும், வீட்டில் ஒட்டடை அடிக்கணும். ஷேக்கு எந்திரிச்சு போகிறாங்க, அவங்க செருப்பு அங்கே ஒன்று இங்கே ஒன்று கிடக்கு, சடார்னு ஒரு முறிது பாஞ்சு எடுத்து அவங்களுக்கு சிரமம் இல்லாமல் அப்படி மாட்டிக்கிற மாதிரி வச்சுவிட்டா அந்த கல்வை கியாம நாள் வரைக்கும் அல்லா பக்கம் திருப்பிடுவாங்க எழுதிருக்கிறாங்க. ஆனால் அந்த உணர்வோட அவன் செய்யணுமா? யாரெல்லாம் ஷேகு நாயகன் செருப்பை தேடுற அளவுக்கு சிரமம் இல்லாமல் சக்குன்னு எடுத்து நான் முன்னால் வச்சுக்கிட்டேன், அதனால இது பாவியான கல்வை உன் பக்கம் திருப்பிக்கேன்னு அந்த எண்ணத்தோட செஞ்சு விட்டான்டா அன்னைக்கு திரும்புற கல்பு மவுத்து வரைக்கும் வேற பக்கம் திரும்பாது. எழுதுறாங்கப்பா நாதாக்கள், இது படிச்சு பார்த்துக்கிட்டான். அதே மாதிரி ஷேக்குடைய வீட்டில் வந்தா ஒரு மனுஷன், என்னடா அது சர்க்காருடைய வீட்டில் ஒட்டடை இருக்கு அடிச்சிடலான்னு ஷேக்கு தெரியாம சக்கு சக்குன்னு அங்கங்கே கூட்டினா பெருக்குனா சுத்தம் பண்ணி விட்டாங்க. அது என்ன நீர்ச்சிங்க, யாரெல்லாம் ஷேக்கு வீட்டில் இருந்த அழுக்கெல்லாம் எடுத்துட்டு என் கல்வில இருக்கிற மாசி அல்லாவுடைய அழுக்கை எடுத்து போடுவாங்க. கைருல்லா ஒன்று மௌஜூதுன்னு ஒரு அழுக்கு இருக்கு, அதை எடுத்துக்கிற அல்லாண்டா எடுத்து போடுவாங்க. அப்புறம் எப்போ பார்த்தாலும் ஹக்கு தான் உள்ள இருக்கும். விளங்குச்சுங்களா? குத்துபு நாயகம் சொல்றாங்க, நீ சம்பூரணமாக அல்லாஹு தாலாவில் ஐக்கியப்பட்டு போ. சொன்னா அவன் ஒரு வஸ்துவை ஆக்க நாடி குன்னு சொன்னா அது எப்படி ஆயிடுமோ அதே மாதிரி நீ ஆகுண்டா அது ஆயிடும். ஆனா நீ நீயா இருக்காது, நீ ஒன்றை ஃபனாவாக்கி விடுன்னு எழுதுறாங்க. எடுத்து குத்துபா பார்த்துங்க 56வது. அதனாலதான் அக்பர் அலியை வளைக்கிறதுக்கு நான் பாடுபடல. என்ன முந்தியும் பிள்ளை வீட்டுக்கு வந்தா நான் வற்புறுத்த இல்லை, விட்டு வச்சேன். வந்தா பார்த்துருக்குறா, போனா பிடிக்கிட்டு மனசு வரட்டும். இப்போ வந்தா பயான் கேட்டால் அதில் என் பயான் சமதுடைய பயான் அதிகமாக கேட்டு நாகூர் வரைக்கும் அழைச்சிட்டு போய் கேட்டு கேட்டு நிச்சயமாக நமக்கு ஒரு ஷேக்கு தேவைத்தான் விளங்கிட்டா பிள்ளை நம்ம முடிக்கிறேன். அல்லாஹ் கபூல் செய்யணும். தான் எல்லாரும் துவாவில் இருந்து அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். சம்பூர்ண ஞானம் நமக்கு இல்லை. அப்போ ஷேக் என்ன என்ன வணக்கங்களை இந்த சரீரத்தை கொண்டு செஞ்சால் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைய முடியுங்கிறத உணர்ந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்தாப்புல சில வணக்க வழிபாடுகளை காட்டி கொடுக்கும். அதை கொண்டு தான் முரீது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேட முடியும். தன் இஷ்டத்தை கொண்டு அவன் எத்தனை காரணம் போட்டாலும் ஷேக்கு சொல்லி கொடுக்குற ஒரு வணக்கத்தை கொண்டு அடையக்கூடிய பலனை அடைய முடியும். கேட்டுங்க உட்காந்துருக்கிறா, பின்னால் விளக்கு சொல்கிறான். அதே மாதிரி இப்போ நீங்கள் உங்களுடைய கல்வி அல்லாஹ்வுடைய திக்ரு யாபகத்துக்காக கொடுக்குறோம். அல்லாஹ்வுடைய யாபகம் நமக்கு இப்பவும் இருக்கத்தான் செய்யுது, அமையும் சமயம் இருக்கு. என்ன மிகுதமான நேரம் மறதி இருக்கு. ஆனால் அல்லாஹ் தன் திருமறையில் தன்னை மறக்கிறதுக்கு அனுமதி கொடுக்க இல்லை. சதா தன்னை யாபகம் செய்யணும்னு சொல்கிறான். அப்போ சதாவும் அல்லாவுடைய தியானம் அல்லாவுடைய திக்ரு கல்புல தான் இருக்க முடியும். நாவால ஒரு மனுஷன் சதாவும் அல்லா அல்லான்னு கத்த முடியாது, தொண்டை காட்டி சித்துப்படும். அப்போ உள்ளத்தால தான் சதாவும் அல்லாவும் திக்ரு செய்ய முடியும். ரெண்டாவது திக்ரு என்று சொன்னாலே யாபகத்துக்கு தான் சொல்கிறோம். யாபகம் யாருக்கும் நாவல இருக்காது.
நாவுல ஞாபகம் இருக்காது, கல்புல தான் இருக்கும். நீங்க திருப்பூருக்கு போனது பிறகு என் ஞாபகம் தான் எங்க வரும்? உள்ளத்துல வரும், நாவுல வராது. சமயத்துல ஷைக்குடைய பேரை உச்சரிப்பீங்க. லால்பேட்டையில என்னுடைய ஷேக் நாயகன் இருக்கிறாங்க, அவங்க பேர் என்னது? நாவால ஒரு தடவை சொல்லுவீங்க. கல்புல ஷேக் நாயகன் எவ்வளவு நேரம் இருப்பாங்க? அடுத்து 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 நாவா அது முஹப்பத்துக்கு தகுந்தாப்புல விளங்குச்சுங்களா? ஒரு தடவை ஹக்கை பார்த்ததுக்கு பிறகு மறுபடி அல்லாவை பார்க்காம ஒரு மனுஷன் இருக்கிறான்னு சொன்னான், விளங்குச்சுங்களா? என்ன ஆகும்? என்ன அர்த்தம் அதுல? அவனுடைய கல்புல அல்லாவுடைய தேட்டம் இல்லைன்னு அர்த்தம் ஆயிடுச்சு. உண்மையான முரீதுக்கு அடையாளம் என்ன? ஷேக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை பிடிச்சிக்கணும். ஹக்கத்தாலாவை தரிசிக்கிற முறையை கொடுத்தாங்க, கண்டுக்கணும். வைராக்கியம் கல்பில் வச்சுக்கணும். என்ன முன்னால வந்தாலும் சரிதான், அதில் அல்லாவை பார்க்க இல்லைன்னா முகத்தை திருப்பிக்க. யாரெல்லாம் ஒன்றை தவிர வேறு யாரையும் பார்க்க மாட்டேன், அந்த வைராக்கியம் முன்னால் வரும். எப்படி நாம அந்நிய பெண்களை பார்க்க மாட்டோம், என் மனைவியை தான் பார்ப்பேன், ஒரு வைராக்கியம் வைக்கிறவன். அந்த மாதிரி நான் ஹக்கை தான் பார்ப்பேன், கைர ஹக்கை பார்க்க மாட்டேன். பார்க்கக்கூடாது, பார்த்தா அல்லாவுக்கு பிடிக்காது. அது பின்னால் உள்ள கட்டம். இப்போ ஆரம்ப நிலையில் இப்போ முறியுது பிள்ளை என்ன நினைக்கிறோம், ஹல்பை கொடுத்துட்டேன், சர்க்கார் அல்லாவுடைய திக்ரு சொல்லி கொடுத்தாங்க, அந்த திக்ரையே வச்சுக்கணும், அதே இன்பத்தில் முங்கி போயிருக்கணும். கொஞ்ச நேரம் அதை நகண்டா ஒரு நாளைக்கு சர்க்கார் சிந்தனை வராட்டி, ஷேக் கனவுல வராட்டி என்ன செய்யணும்? சம கேட்கலாம். ख्वाब में भी न नजर आए तो शाह ये कहो, अब जिए कैसे तुम्हें देख के जीने वाले. அருமநாயகத்தின் பேர்ல கவாலி படிச்சார் நாகூர் சர்க்கார் தர்பார்ல. நான் யா ரசூலுல்லாஹ் யா ஹபீப் அல்லா, தாங்க இந்த பாவியான அடியானுடைய கனவுலையும் வராம போனா, தங்களை கண்ணால பார்த்து ஜீவிக்கக்கூடிய நான் கனவுலையும் வர்றேன்னா என் வாழ்க்கை எப்படி போன்னு படிச்சாங்க. அதவ்வளவு காதல் முறிதுக்கு இருக்கணும். என்ன குறைந்தபட்சம் சர்க்காரை நாமும் தினமும் பார்க்க முடியாம போனாலும் ஒரு தடவை ராத்திரிக்கு மனாமலியாக சர்க்காரை பார்த்தோம். எந்த ராவு சர்க்கார் மனாமல வர்றது இல்லையோ, என்ன அந்த அந்த பகல் எனக்கு கழிகிறது இருக்குங்களே, அன்னைக்கு நிறைய அல்லாஹ்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். அது ஷைக்கி சூரத்மே மௌலாத்திபா வரலன்னு சொன்னா எனக்கு பெரிய வருத்தம் வந்துடுது. இப்போ நீங்கள் வர்றதுக்கு முதல் நாள் ராவு சர்க்கார் வரும்போது சர்க்கார் வந்திருக்கிறாங்க, பைத்து படிக்க ஆரம்பிச்சுட்டு சர்க்கார் முன்னால் குதா ரக்கே சலாமத் பா கலாமத் மேரே சாகிக்கு அந்த கவால்கள் படித்த சமயத்தில் என் சர்க்காரை பார்த்து பார்த்து படிக்கிறேன். படிக்க படிக்க சர்க்கார் புன்சிரிப்பா சிரிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டே இருந்தாங்க. முன்னால உளுந்து காலை இந்த நெத்தி கித்தி மூக்கு கண்ணு கிண்ணு எல்லாம் வச்சு சர்க்காருடைய அடி காலில் வச்சு தேய்க்க ஆரம்பிச்சுக்கிட்டேன். அன்னைக்கு பகல் எந்திரிச்சா ஒரு வஸ்துவில கூட அல்லா இல்லாம வேற ஒரு வஸ்து இருக்கிற மாதிரி எனக்கு தெரியும். சர்க்கார் ஷேக் மனாமல வந்தா அந்த பரக்கத்து வரும். எப்படி போல அதில் குழந்தை சிந்தனையில வந்துச்சு, அவன் முடிச்சு காலை போட்டுக்கிட்டு நம்ம நெஞ்சில் ஏறி மீச்சது, நம்ம மேல வாந்தி குழந்தை சகஜமா கூட்டாளி சிந்தனை வந்துச்சு, அவன் கூட சேர்ந்து சினிமாவுக்கு போனது வந்தது, யாரு கூட என்ன தொடர்பு இருக்கோ அது சிந்தனை வரும். ஷேக்கை கொண்டு என்ன கிடைச்சிச்சு? ஹக்கு. ஷேக்கை கொண்டு கிடைச்சது அல்ல. அதனால ஷேக்கு மனாமல வந்து ஹக்கு கூட வரும். அது ஷேக்கு சூரத்து, அந்த சூரத்து மனாமல கொண்டு வந்தாலும் அல்லா தான் கொண்டு வருவான், கூட அல்லா இல்லாம வராது. அது படிக்க நான் உதாரணம் சொல்லி சொன்னேன். படிக்க அங்கேருந்து இங்கே வரணும்னா பித்தளை கூட தான் வரும். மனாமல உன் மனாமல ஷேக் வந்தாலும் அல்லா கூட இல்லைன்னா ஷேக் வர முடியாது, அல்லா விட்டு பிரிய முடியாது. அதனால துவா கேட்டுப்படும், யா அல்லா வந்து அசுத்தமான வஸ்துக்களை, அசுத்தமான வஸ்துக்களை அப்படி ஏதாவது அசுத்தமான வஸ்துக்கள் வந்தால் தௌபா செய்யணும், அழுகணும். யாரெல்லாம் என்ன காரணம் இந்த கல்புல நல்லடியார்கள் வரையில்லை, உன்னுடைய நல்லடியார்கள் வரையில்லை. அதுக்கு மாத்தமாக வெறுப்பான அருவருக்கத்தக்க வஸ்துக்கள் எல்லாம் மனாமல் வச்சு அதுக்கு தான் ராத்திரியில் தௌபா செஞ்சு இஸ்திக்ஃபார் செஞ்சுட்டு படுக்கணும். அப்படி படுத்தா நல்லடியார்கள் மனாமல் வருவாங்க. அல்லாஹ் நாடுனா உங்களுடைய ஷைக்கையும் அனுப்பி வைப்பாங்க. சில முறைகள் மனாமல் வர்றதாக சொல்றாங்க. பஷீர் ஃபைசி கோலாலம்பூர்ல ஷேக் சர்க்கார் வந்தாங்களா, ஏர்மைல் டிக்கெட் வாங்கவே இல்லை. அதுக்கு ஏர்மையில தேவையில்லை. ஷூக்கு மாடலுக்கு ஏர்மையில் தேவையில்லை. ஷூக்கு மாடல்னு சொல்கிறாங்க, அதுக்கு ஏர்மையில் தேவையில்லை. ஃபேன் போடுங்க புழுக்கம் விளங்குச்சுங்களா? இப்போ நீங்கள் சரீரத்தையும் கொடுத்துட்டீங்க, கல்பையும் கொடுத்துட்டீங்க, ரூஹையும் கொடுத்துட்டீங்க. எதுக்காக கொடுத்தோம்? சுத்தம் பண்ணிக்க. வண்ணாட்ட போட்ட மாதிரிமா நாம நஜீஷா போனால் குளத்துல குளிச்சுக்கணுமா இல்லைங்களா? அந்த மாதிரி நாமும் இப்போ சுத்தமாகிறதுக்காக ஷேக்கு கையை பிடிச்சிக்கிட்டோம். இப்போ ஷேக்கு கொடுத்த காணிக்கை என்ன? நீங்கள் பையத்து செஞ்ச உடனே முதல் பரக்கத்து என்னான்னு கேட்டால் நாதாக்கள் எழுதுறாங்க, இது வரைக்கும் பையத்துக்கு முன்னால் நம்மளை கொண்டு நிகழ்ந்து போன பாவங்கள் எல்லாம் அந்த வினாடி மன்னிக்கப்பட்டு போகும். ஏன்னா ஷேக்குடைய கையில தௌபா செய்கிறான். அது ஹகீக சமத் தீவானை வச்சு ஷேக்குடைய கையை யாருடைய கைன்னு பிடிச்ச? அல்லாவுடைய கை. இப்போ அல்லாவுடைய கையை பிடிச்சி என்ன செய்யற? தௌபா செய்யற. நான் தௌபா செய்கிறேன் குஃப்ரை விட்டும் ஷிர்கை விட்டும். தௌபா யார் கையில செய்யறப்பா? அல்லாஹ் கையில. தௌபாவை அல்லாஹ் கபூல் செய்யறவனா இல்லையா? ஹகீகத் விளங்குங்க. நீங்க என்ன நீங்க விளங்குங்க. ஹஜ்ஜு புனித ஹஜ்ஜை நிறைவேற்றிய பிறகு தான் அன்று தானே ஒரு மனுஷன் அன்று பிறந்த பாலகனை போல ஆகிறான். ஷைக்கு கையில பையத்து செஞ்சதுக்கும் அதே பவர் இருக்குன்னா அது எப்படி? இது எந்த ஹதீஸ், எந்த ஆயத்து? இது ஹக்காயக்குடைய அடிப்படையில் விளக்குறேன். கலப்பற்ற தூய எண்ணத்துடனே ஒரு முறிது அல்லாஹ்வை அடையணுங்கிற நோக்கத்துல ஷைக்குடைய கைப்பிடிச்சு பையத் செஞ்சுட்டா முதல் காணிக்கை உங்களுக்கு என்ன கிடைக்குது பரக்கத்துன்னு கேட்டா, இது வரைக்கும் உங்களுடைய வயசுல என்ன குற்றம் குறைகள் நிகழ்ந்து போச்சோ அது சம்பூர்ணமா மன்னிக்கப்பட்டு இன்று உங்க தாய் வைத்த விட்டு பிறந்த பரிசுத்த குழந்தை பாவங்களை விட்டு பரிசுத்த நிலை கிடைச்சு போயிடுச்சு. விளங்குச்சுங்களா? அப்ப ஷைக்கு கொடுத்த முதல் காணிக்கை என்ன? இந்த ஷைக்கு வலுத மோலாரு மோலாட்ட முந்தி முந்தி என்ன கொடுத்துருக்கா? பாவ மூட்டை. பாவ மூட்டையை தான் முந்தி தேடுறோம். அதை ஷைக் வாங்கிக்கிறான். ஷைக் இது அப்படியே இல்லை, இது தௌபா நேரடியாக அல்லாஹ்கிட்டே செஞ்சிடணும். கியாம நாளையில இந்த பையத்துக்கு சாட்சி அல்லாஹ். இன்ன அடியானா இன்ன ஷைக்குடைய முறியுதா? நீ அந்த ஷைக்கு கையில தௌபா செய்யும் போது ஷைக்கு கூட நானே தான் இருந்து ஒரு தௌபாவை கபூல் செஞ்சேன், அப்பவே உன்னை மன்னிச்சுட்டேங்கிறான். அது சமஜ ஹகீகத் கியா ஹை. ஆனா சுத்தப்படுத்தினது பிறகு மறுபடியும் துணி அழுகா போச்சுட்டா மறுபடியும் துவைச்சுக்கணுமா? அதுக்கு ஷேக்குகிட்ட விட நம்ம காடி எவ்வளோ வஸ்தி காடி எவ்வளோ விலையுயர்ந்த காடின்னா மலேசியா சிங்கப்பூர்ல காடி காடிங்கிறது. நீங்கள் காடின்னா சிறுக்கான்னு விளங்கிக்கும். இவங்க நாட்டில் காடின்னா இந்த வண்டிக்கு சொல்கிறாங்க, கார் வேன் இதுக்கெல்லாம் காடின்னு சொல்கிறாங்க. அது என்ன பாஷையை ஆண்டவனுக்கு வெளிச்சம். இப்போ நான் உங்களுடைய வண்டி மோட்டார் வேன் இருக்குங்களே, ஏதாவது கொஞ்சம் ரிப்பேர் மைனர் ரிப்பேராக தான் செஞ்சுக்குவீங்க. மேஜர் ரிப்பேராக இருந்தால் கம்பெனி என்ன சொல்றது, சர்வீஸ் பண்ணுறாங்க, ஒர்க் ஷாப்பில் கொண்டு போட்டு. அந்த மாதிரி ஷேக் ஒர்க் ஷாப் கொஞ்சம் மைனர் ரிப்பேராக இருந்தால் இஸ்திக்பார் தௌபா செஞ்சு அங்கேயும் சரி பண்ணி, கொஞ்சம் மேப்படியாக கொஞ்சம் கடுசா வந்து பிடிச்சான், அது பையத்து செஞ்சது செஞ்சோம், அது அவசரத்தில் சொல்லி சினிமா பார்க்க மாட்டேன்ட்டு ஒரு தடவை பார்த்துக்குவோம், இந்த படம் வந்தால் மறுபடியும் போனால் வராதான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. உடனே சர்க்காருக்கு தபால், சர்க்கார் மேப்படியா என்ன இப்படி மிரட்டுறான், கட்டுப்படுத்துங்க, என்ன நான் கட்டுப்படுத்த முடியாதுன்னு தான் உங்கள் கையில் ஒப்படைச்சேன்.